என்ன சொல்லுங்க? இருபது வயசு வரைக்கும் படி, முப்பது வயசு வரை வேலை பாரு, நாற்பது வயசு வரை சம்பாதி, ஐம்பது வயசுல படுத்துக்க, அறுபது வயசுல பெட்டியை ரெடி பண்ணிக்க. இப்படி ஒரு உலகத்துல பேட்டர்ன் வச்சிருக்கிறாங்க. Don't let the world to shape your physical strength and mind. எதையும் இந்த உலகத்தை அனுமதிக்காதீங்க, சரியா? இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாதிருங்கள். உலகத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாதிருங்கள் அப்படின்னு என்ன? உலகத்தை மாதிரியே வாழ்ற, அவனை மாதிரியே சாக போற, அவனை மாதிரியே வயசாகிற, அவனை மாதிரியே கண்ணாடியை போடுற, அப்புறம் என்ன இதுக்குடா கூடி கூடி சண்டை? கரண்ட் பில்லுக்கு பிடிச்ச கேடு. இங்க வந்து நீ உட்காந்துக்கிட்டு இருக்க, உனக்கு நான் கத்த, அப்புறம் நீ கேட்க, ஐம்பது பேர் கையை தட்டுறீங்க, பாட்டை பாடுறீங்க, கடைசியில் அவனை மாதிரியே வயசாகி அவனை மாதிரியே செத்து போறதுக்கு எதுக்குடா பைபிள், எதுக்குடா கடவுள், எதுக்குடா இயேசு, எதுக்குடா? நடக்க கூடாது. அவனுக்கு நடக்கிற எனக்கு நடக்க கூடாது. கோசேன் தேசத்தை தேவன் விசேஷப்படுத்தி.